பேங்க் பணம் வந்து ரிட்டையர் ஆகி பணம் வந்ததை பேங்க்ல போட்டாங்க. இப்ப வந்து அதுல இருந்து வர வட்டி பணம் தான் வச்சு சாப்பிடுறாங்க. அதை நம்ம தவிர்த்துக்கிறதா சிறந்தது. இப்ப அந்த பணத்தை நம்ம என்னன்னா வட்டி வந்து வேணாம்னு எழுதி கொடுத்துடணும். நமக்கு வரக்கிற நமக்கு அல்ல ஒரு வருமானத்தை விட்டு வெளியே வேலையை விட்டு போகும்போது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அனுபவிக்கலாம். அது அவங்களுக்குள்ள பணம் தான். இத்தனை நாள் வேலை செஞ்சாங்க, வெளியே வந்துட்டாங்க, அவங்களுக்குள்ள பணமா போயிடுது. இப்ப இது வரைக்கும் ஒரு விழிப்புணர்வோ தெரியாம கூட இருந்திருக்கலாம், அல்லது அவங்க தெரிஞ்சும் கூட சரி ஏதோ தப்புல இருக்கிறோம்னு இருந்திருக்கலாம். இப்போ நம்ம போய் 4 பேர் உணர்த்தும் போது அல்லாஹ்வுக்கு பயந்து இனிமே நம்ம அதை செய்யக்கூடாது, இவ்வளவு நாள் நம்ம செஞ்சுட்டோம், வேலை செஞ்சுட்டோம், இப்போ நம்ம அந்த ஹராம்ல போகாம அதை நிப்பாட்டிட்டு எனக்கு வட்டியெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் போட்டிருக்க பணத்துல நான் சாப்பிட்டுக்கிறேன், நான் வாழ்ந்துக்கிறேன், அதுல உள்ள என்னுடைய மொத்தம் வெளியே வரும்போது பணம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பணத்துல நான் ஹஜ்ஜிக்கு போறேன்னு சொல்லி போனாங்கன்னா அதுதான் சிறந்த வழிமுறை. அதுதான் இஸ்லாம் நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை. நமக்கு தெரிஞ்சு ஹராம் தான், வட்டி வாங்கி தான் சாப்பிட்றேன், அதுலதான் நான் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னா இஸ்லாம் நம்ம அந்த வழிமுறையை அனுமதிக்கல. இருந்தால் அவர் செய்தார் என்று சொன்னால் அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ளதுதான். அதை மீறி அவர் செய்யறாரு, நான் அதுதான் போறேன் அப்படின்னா நீங்க போயிட்டு வாங்க, அதை ஏற்றுக்கொள்ளதும் ஏற்றுக்கொள்ளப்படாதும் அல்லாஹ். ஆனா ஹராமான ஒரு நிலையில சாப்பிடக்கூடாது நமக்கு தெரியுது. ஹராமான அந்த வருமானத்துல நம்முடைய குடும்பம் நடத்தக்கூடாதுன்னு தெரியுது. வட்டி வாங்கக்கூடாது, வட்டி கொடுக்க கூடாதுன்னு தெளிவா இஸ்லாம் நமக்கு சொல்லிடுச்சு, திருக்குரானும் சொல்லுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு தெளிவுபடுத்திட்டாங்கன்னும் போது நம்ம அதை போய் மீண்டும் அந்த வட்டி காசை வாங்கி எப்படி நம்ம இபாதத்து பண்றது? சாராய கடையில வருமானம் வந்தா நம்ம வாங்கிக்கிடுவோமா? சாராய கடை வச்சு நம்ம நடத்துவோமா? வட்டி கடை வச்சு நம்ம நடத்துவோமா? செய்ய மாட்டோம். அது எப்படி ஹராம நம்ம புரிஞ்சிருக்கிறோம். ஒரு பன்றி இறைச்சி எப்படி ஹராமோ அப்படிதான் இது ஹராம். அப்ப எல்லாமே நமக்கு ஹராம்ன்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு நம்ம செய்யக்கூடாது. ஓகேங்களா? அல்லாஹ் குர்ஆன் சொல்லுதான், வட்டி அல்லாஹ் அழிக்கிறான், தர்மங்கள் அல்லாஹ் வளர்க்கிறான். வயிர்ஃபி சதக்கா, அல்லாஹ் வரும் தர்மத்தை அல்லாஹ் வளர்க்கிறன்றான், வட்டியை அழிக்கிறன்றான். அப்ப வட்டி என்பது அழிவுக்குரியது, அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியது நல்லா தெரியும் போது அந்த பணத்தை வாங்கி சாப்பிடாமல் அந்த பணத்தை வாங்கி இபாதத்து பண்ணாமல் இருப்பது சிறந்தது. நீ அவங்கள்ட்ட எடுத்து சொல்லி அவங்கள மாத்தி நமக்கு நல்லா ஒரு பணத்தை மொத்த பணம் நீ வாங்கி போட்டிருப்பீர்ல, அந்த பணத்தை எடுத்து இபாதத்து பண்ணுங்க. இது வரைக்கும் தெரியாம செஞ்சுட்டு இருப்போம், இனிமே அதை நம்ம செய்யக்கூடாதுன்ற அந்த புரிதல் அவருக்கு ஏற்படுத்தி அல்ல அந்த புரிதலோடு வாழ்ந்து மரணிக்கிற ஒரு பாக்கியத்தை என்ன செய்யணும், அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த புரிதலோடு ஹஜ் செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்போம். நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.